எல்லா விதமான டிஷ்லேயும் ஃபைனலாக ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்ப்போம். இன்றைக்கி அதையே மெயின் இன்க்ரீடியண்ட்டாக வச்சு kothamalli keerai masiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு குக்கரில் 100 கிராம் துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துட்டுருக்க டைமில் ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, 3 பல் பூண்டு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா thakkali thokku பதத்துக்கு வந்ததும் 2 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை எடுத்துட்டு வேக வச்சு பருப்போடு சேர்த்துக்கலாம். மசியலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு பருப்பு மத்து வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். மசிக்கும்போது ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது எல்லாத்தையும் கீரை மசியெல்லாம் எப்படி மசிப்பீங்களோ அந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்ததும் இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, உளுந்து, 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, 4லேருந்து 5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஃப்ளேவருக்காக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கீரை மசியலில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான கொத்தமல்லி கீரை மசியல் ரெடி.
kothamalli அதிகமாக இருக்கும்போது காய்கறி இல்லாத சமயத்தில் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி வச்சுருக்க கீரை மசியலை சூடான சாதத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஸ்பைசி இல்லாத ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். இது போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.